ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பில் கமாண்டோ யோயோ என அழைக்கப்படும் நபரிடம் போலீசார் விசாரணைகள் முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த நபர் கணேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரை கெஹல் பத்தர பத்மேவுக்கு அறிமுகப்படுத்தியவர் என கூறப்படுகிறது. இந்த சந்தேக நபர் வெளிநாடொன்றுக்கு தப்பிச் செல்ல முற்பட்ட போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேல் மாகாண வடக்கு போலீஸ் குற்ற விசாரணை பிரிவு மற்றும் விசேட அதிரடி படையினரின் கூட்டு நடவடிக்கையில் கமாண்டோ யோயோ என அழைக்கப்படும் குறித்த நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை உடனடியாக கைது செய்வதற்கான திறந்த பிடியாணையை மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் இன்று பிறப்பித்துள்ளது. குற்றப்புலனாய்வு பிரிவினர் விடுத்த வேண்டுகோளின் பேரில் இன்று இந்த திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு வெலிகமவில் உள்ள ஒரு முக்கிய ஹோட்டலில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தேடப்பட்டு வருகிறார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.